வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா முதியோருக்கான பென்ஷன் தொகைன்னு சொல்லக்கூடிய ரூபாய் 1000 வந்து இப்போ கொடுத்துட்ருப்பாங்க ஓஏபி பணமாக. இது வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 3000 ரூபா உயர போகிறதா தகவல் வெளியாகிருக்கு. இது அனைவருக்குமே உயர போகுதா? பென்ஷன் வாங்குகிற அனைவருக்குமே, ஓஏபி பணம் வாங்குறவங்களுக்கு, இல்லை ஒரு சிலருக்கு மட்டும்தானா? ஏஜ் லிமிட் ஏதாச்சும் இருக்கா அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அண்ட் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போயிடுங்க. நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு லைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு வந்து போய் சேர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா முதியோருக்கான ஓய்வூதியம் சொல்லக்கூடிய ஓஏபி பணம் மாதம் மாதம் வந்து 50 வயது மேற்பட்டவர்கள் அனைவருக்குமே வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க, யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ஓஏபி பணம் சொல்லக்கூடிய 1200 ரூபாங்கிறது ரூபாய் 3000மாக உயரப்போகுதுன்னு தகவல் வெளியாயிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா இந்த கைம்பெண்கள், அதுக்கப்புறமா வந்து விதவைகள், அதுக்கப்புறம் வயதானவர்கள்னு சொல்லி அனைவருக்குமே 1000 ரூபாலேருந்து 1200 ரூபா மாற்றினாங்க. இப்போது 3000 ரூபா வந்துட்டு முதியோர்களுக்கு வந்து ஏற்றி இருக்கிறதா வந்து தகவல் சொல்லப்படுது. அது என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். ஆந்திர மாநிலத்தை போல தமிழகத்திலும் முதியோருக்கான ஓய்வூதியத்தை ரூபாய் 3000ஆக உயர்த்தி வழங்க வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. ஆந்திர மாநிலத்தில் முதியோர், கைம்பெண்கள், ஆதரவற்றோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான மாத ஓய்வூதியமாக ரூபாய் 1000 வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஆந்திர முதல் மந்திரி ஜெகன்மோகன் ரெட்டி முதியோர், கைம்பெண்கள், ஆதரவற்றோர், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோருக்கான மாத ஓய்வூதியம் ரூபாய் 3000ஆக உயர்த்தப்படுவதாக அறிவித்துள்ளார். இதனால் மாநிலத்தில் 66.34 லட்சம் பேர் கூடுதல் ஓய்வூதியத்தை பெற்று இருக்கின்றனர். அதே போல தமிழகத்திலும் சட்டசபை தேர்தலில் அறிவித்தபடி மாற்றுத்திறனாளிகளுக்கான ஓய்வூதியம் ரூபாய் 1500ஆகவும் மற்ற பிரிவினருக்கான ஓய்வூதியம் ரூபாய் 1200ஆகவும் உயர்த்தப்பட்டது. ஆந்திர மாநிலத்துடன் ஒப்பிடும்போது தமிழகத்தில் மிக குறைவான ஓய்வூதியமே வழங்கப்படுவதாக பாஜக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதனால் ஆந்திர மாநிலத்தை போல தமிழகத்திலும் ரூபாய் 3000 ஓய்வூதியமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என கோரிக்கையும் வைக்கப்பட்டுள்ளது. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆந்திர மாநிலத்தில் 3000 ரூபா வந்து கொடுத்துட்ருக்காங்களாம், அதே போல் தமிழகத்துலேயும் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வந்து வைக்கப்பட்டிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா கூடிய சீக்கிரமே வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ வந்து தேர்தல் வர இருக்க காரணத்தினால யாராச்சும் ஒருத்தர் அமல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.